ஜெகமே புகழ் வீரனான்.
கட்டல கட்டல செய்தவனாடு செப்படலாக போய் கங்கை வீடு.
கண்ணல போற்றிய நாடு செப்பேடாக ஜெகமதில்
கட்டல கட்டல செய்தவனாடு செப்படலாக போய் கங்கை வீடு. போட்டவராமடா போற்றுவதோடு போட்டவராமடா போற்றுவதோடு தூமுருக திருமுருகன் நாடு அறப்போ. சபையோர்களுக்கு அடியர் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கலையார் அன்பு தாயகமே, அறிவின் ஆசை தமிழெங்கும் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாலே மின்னலாவி வெள்ளிப்படுவலையில் வெம்புலி கொடிபிடித்து கனகவதிய தலையில் கலியேற்றி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்து தேரே மண்டலாதிபன் அந்த நாடு எட்டு திக்கு போதும் துக்கு நூறாட்சி தன்மானங்கத்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வ வளங்களும் இருந்து இந்த பரத கண்டத்திலே ஒரு பகுதியாக விளங்குவதுதான் மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மனை பெற்று சீரோடும் சிறப்போடும் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன். வேற எங்கே?
ஐயா வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
நீங்கள் இருவரை இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி
கழுத்து மாலையுமாக தெரு
நானு மாலையோடு அலைஞ்சு கிடக்கா?
ஆமாண்டா, உண்மையாக
ஏன்னா நான் பெரியாண்டு ஒரு கோயிலுக்கு கொடுத்துக்கிற பண்ணி நான் மாலையோடு சுத்தி கிடக்குறேன்.
ஆமாண்டா.
கோயிலாண்ட ஓட்டு போய் என்னை வெட்டிடு.
ஏய், உங்களை வெட்டவே கூடாது. இருவரையும் சபையை பார்த்து குத்த வேணும்டா.
அதுக்கு தான் ஏற்பாடு செஞ்சுக்கிறேன்.
ஆமாங்க.
குத்துறதுக்கு நான் அவனா பண்ணியா?
ஏய், என்னடா ஏன்
என்ன என்ன என்ன
அடாடா உங்களை பார்க்கத்தான் மாலை எடுத்தாங்க.
காலதாமதம்? மாலை எடுத்து வந்தேன்,
ஆ வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்தேன்.
பார்த்தேன்,
யாருக்கு மாலை எடுத்த முறைன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
எங்க சாமானுக்கு தான் எடுத்து போறோம்.
எஜமானுக்கு
ஆம்பளை மாதிரி அடிக்காதடா பாடு பாடு.
யாரு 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 என்ன பார்த்து எப்படி சொல்லுங்க?
ஆமா இல்லைங்க எஜமான்.
எஜமான் அப்படி அப்படி சொல்ல வேண்டும்.
ஏய், என்னடா எஜமான் ஆம்பளை மாதிரி அடிக்கிறாரு?
ஆம்பளைய மாத்திடுறா.
என்ன பார்த்து எப்படி தெரியுது உங்களுக்கு?
அதனால உங்க ஐயாவுக்கு இப்ப மாலை போடக்கூடாது.
போடக்கூடாது.
அவரை எப்ப தென்னங்கீத்து மேல கலத்தி நாலு பேரும் தூக்கி போறாங்களோ அப்பாத்தா எக்காத்தா எக்காத்தா.
ஏய், ஏய், யாரு செத்துட்டாங்க சாவு கூத்தாருங்க?
அவன் நல்லா உடம்ப காப்பாத்துறான்.
ஏய், யாரா செத்துட்டாங்க சாவு கூத்தாருங்க? ஏய்,
அவயா
இவன் சாக மாட்டான்
இவனா சேவல, இவன் பொட்ட கோழி.
யாரு?
என்னடா பாடி அடிச்சு நிக்கிற?
ஏய்,
இவன் சேவல் இல்ல, பொட்ட கோழி.
யாரு?
தெரியும்.
இப்பதான் மன்னர் வேஷம் ஆடுறான். ஆறு மாசத்துக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை வேஷம் ஆடிங்கன்னா ஐயோ,
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி யாரு எங்க எஜமானா? மூஞ்ச பா, மூஞ்சி காட்டு. நீ பொம்பளை வேஷம் ஆடிந்தா உனக்கு தெரியல என்ன அப்படி சொல்றான்?
எனக்கே தெரியலடா, எனக்கே தெரியல.
ஆமா, பொம்பளை வேஷம் ஆடிந்தா நான் பார்த்தேன்.
ஏன்னா அப்ப கொஞ்சம் மென்டலா இருந்தான்.
நானு நான் மென்டல், நான் மென்டல்.
ஏண்டா ஏண்டா நாய் வாயில கோல விடுற?
யாரு? யாரா?
கோலை உரத்த கூட
ஏய்
சும்மா அடிக்காத.
ஏய்
ஐயா, சரியான வாத்து சூத்து நீ.
ஏய், ஏன் காலதாமதம்
உன்னை பார்க்கலாம் தான் அரசாங்கத்தை வேகமா வந்து
உட்காரு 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 உட்காரு.
வந்த?
உட்காரு
முன்னாடி எடுத்து போடு. உட்காரு உட்காரு உட்காரு.
எஜமா, உட்காருங்க எஜமா, உட்காருங்க உட்காரு உட்காருங்க உட்காருங்க
திருப்பி போடு, திருப்பி உட்காரு. உட்கார்றா பாடி, உட்காரண்டா உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காருன்றல. உட்காரு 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 எஜமா.
அன்பார்ந்த அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, திருக்கழுக்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கள் கலை அன்பர் பழனி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் எங்க நாடகம் இருந்தாலும் சிறப்பாக வந்து செயலாற்றக்கூடிய ஐயா அவர்கள் நன்றி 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 ஐயா, நன்றி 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 நன்றி. என்னடா பக்கம் வந்து போ, எல்லாருக்கும் அடிக்கிறாரு, அவருக்கு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அன்பு உள்ளம் கொண்ட பழனி ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். இதோ எங்கள் கம்பெனி ஆசிரியர் அடியன் எனக்காகவும் மிருதங்க மாஸ்டர் அனைவருக்கும் ரூபாய் ஐநூறு ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார். அன்பு உள்ளம் கொண்ட பழனி ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
வாங்கடாங்க வாங்கடாங்க.
என்னடா கோபம் வந்துச்சு.
ஏன் காலதாமதம்?
எல்லாருக்கும் டவுன் போட்டாங்கன்னா நம்ம போடலன்னு
எனக்கு என்ன வடங்க ஏன் காலதாமதம்?
அவனுக்காகடா பாரு, நான் மட்டும்தான்
யாரு யாரு
நான் ஓ ரொம்ப வச்சுக்க போறேன் பாரு.
எதுக்கு எதுக்குடா?
இப்ப என் பாம்பு கிளம்ப போது பாரு.
எங்க இருக்குது பாம்பு?
இப்போ
பாம்பு உள்ள வச்சுங்கிறோம்.
மேல படுத்துக்குது.
ஆமா
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், விஷத்தை கக்கணும், அதை பார்த்துட்டு நீ சாவணும்.
அடிக்கணும், கிளம்பணும், கக்கணும், சாவணும். நானு ஏண்டா காலதாமதம்?
ஐயா, உன்னை பார்க்கலாம் தான் வேகமா ஓடி வந்தேன்.
வந்த மேரி
எதிர வந்தா மேரி, அவன் மேல ஆசை மீறி
சரி
மீறி ஊரி ஏரி யாரி வாரி நாரி அட சம்மாக்கர்ரா நாரி.
வாங்கி தந்த ஒரு செட்டு பூரி சாப்பிட்டு பக்கத்துல ஏறி அதுல போட்டுதான் ஜாரி, அதுல இருக்கிற மீன் வாரி, ஊரு புள்ள நாரி கொட்டு வர வாரி. யாரும் மூஞ்சில மூஞ்சில காரிய.
ஏய்
ஐயா, உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
என்னடா வந்த முட்டை
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சண்டை
எடுத்தம் பாரு என் இரும்பு குண்டை, உடச்சுது அவன் மண்டை.
முட்டை வந்த கொண்டை எங்கடா
நான் சின்ன ஓரமா போய் கொண்டேன். என் பொண்டாட்டி தார போட்டா பாரு சோற, அதுல ஊத்தனம் பாரு மோர, சாப்பிட்டு பூட்டன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் உங்க அம்மா இந்த பெரிய பாறை, அடிச்சு புடிச்ச ஏற புடிச்சுக்குமா என் மாற.
ஏறு போற தடை ஏறு பாரு.
நான் என்ன சொல்ல வேற,
அட சும்மா
நம்மள அடிக்காதடா வேற.
ஏண்டா காலத்தாமதம் கேட்டால் இருவரும் கட்டுக்கதைகளை கொண்டிருக்கிறீங்க.
ஆமாங்க,
இது எந்த நாடு?
கேக்குறாரு பாரு பாடு.
யார் பாடு? யார் பாடு?
நம்ம இதுதாங்க தமிழ்நாடு.
தமிழ்நாடு தெரியுதா? இது எந்த நாடு?
மகேந்திராபுரி நாடு.
நஞ்சையோ புஞ்சையோ பூத்துக்குள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
ஆறு வருஷம் முன்ன என்ன வேஷம் ஆடிந்தாரு?
ஐயோ விட்டுறாடா விடுறாங்க.
ஏய்
மூச்சு வாங்க பாரு,
யாருங்க?
கொஞ்சமா சாப்பிடணும். ஹோட்டல் வச்சு வாங்குறியாம.
யார் யார் யாரு? நஞ்சையோ புஞ்சையோ பூத்துக் கொள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
ஆமாங்க,
இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை வெற்றி சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆ உண்மைதான் ஐயா.
இருந்தாலும் மீனாட்சியம் என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மனம் முடித்து ஈடுபட்டு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கலாம்.
உங்க மனைவி பேர் என்ன?
மீனாட்சி அம்மை.
அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு குழந்தை தான்.
ஆமாண்டா,
ஏன் ரெண்டே ரெண்டு தானே? அதுக்கு மேல முயற்சி பண்ணலையா?
அதுக்கு மேல அதுக்கு மேல
அதுக்கப்புறம் தூங்கிடுறான்டா அவன்.
ஏய், ஆசைக்கு ஒன்று அந்தஸ்துக்கு ஒன்று.
ஆமாங்க.
அப்படி ஆண்மகள் ஒன்று பெண்மகள் ஒன்று இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி மீனாட்சி அம்மை இறைவனடி சேர்ந்து விட்டாரடா, இறைவனடி சேர்ந்து விட்டார்.
சபா நேரம்
ஐயோ,
திருடன் திருடனுக்கு பிறந்தது எந்த நேரத்துல பிறந்தது?
யார் திருடா? அப்படி சின்ன சின்ன குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணை மனம் முடித்தேன்.
குழந்தைகளை வளர்ப்பதற்காக சத்தியம் பண்ண வா, கோயில்ல மண்ணை வாரி வைக்கலாம் வா.
ஆமாண்டா. எதுக்கு எதுக்குடா எதுக்குடா?
முதல் மனைவி செத்துட்டாங்க.
ஆமா.
குழந்தைங்க சின்ன குழந்தைங்க, குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு மட்டும்தான் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு சத்தியம் பண்ணேன்.
ஏய், உண்மையா சொல்றேன், குழந்தைகளை வளர்ப்பதனால தான் இரண்டாவது கல்யாணம் முடிச்சேன்.
ரெண்டாவது பொண்டாட்டி எதுவும் பண்ணல. நீ
என்ன நினைக்கிற நீ?
ஒண்ணுமே நடக்கல.
என்னதான் எதுக்குடா?
வா, சத்தியம் பண்ணுவா. குழந்தைங்களை வளர்க்கறது.
ஆமாடா.
ஐயா வாயில பீ வராதுடா.
ஏய், போய்.
வரும்போது அடிக்கிற அடியில.
குழந்தைகளை வளர்ப்பதற்காகத்தான் நான் சொல்றேன்.
மகாராணி அம்மா பார்க்கலாம். புறப்படு.